நான் மொழி. இது bunny kids, குழந்தைகளுக்கான இனிய கதைகள்.
ஒரு பசுமையான காட்டில் சிங்கக் குடும்பம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அப்பா சிங்கத்தின் பெயர் ராயர், அம்மா சிங்கத்தின் பெயர் லாயா மற்றும் அவர்களின் குட்டி லியோ. லியோ இன்னும் சிறிய சிங்கக்குட்டி. அவனுக்கு விளையாடுவது மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் லியோ தனது நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் போது தூரத்தில் அழகான வண்ணத்து பூச்சியை பார்த்தான். அதை பிடிக்க வேண்டும் என்று குதித்து ஓடினான். ஆனால் தெரியாமல் காட்டின் ஆழத்திற்கு போய்விட்டான். இருட்டு நெருங்கியதும் லியோ பயந்தான்.
அம்மா, அப்பா
என அழைத்தான். அதற்குள் ராயர் மற்றும் லாயா தங்கள் குட்டி காணாமல் போனதை கவனித்தனர். அவர்கள் சத்தமாக கர்ஜித்தனர்.
லியோ!
அவர்கள் எல்லா இடங்களிலும் தங்கள் குட்டி லியோவை தேடினர். இறுதியில் ஒரு சிறிய மரத்தின் பின்னால் நடுங்கிக் கொண்டிருந்த லியோவை கண்டனர். லியோ தனது அம்மாவை கண்டவுடன் கண்ணீர் விட்டு அழுதான். அம்மா லாயாவும் அப்பா ராயரும் அவனை அணைத்துக் கொண்டு சொன்னார்கள்,
எங்கே சென்றாலும் குடும்பத்தின் அன்பை மறக்க கூடாது குட்டி. நாங்கள் எப்போதும் உன்னை பாதுகாப்போம்.
அந்த நாளிலிருந்து லியோ தனியாக தூரம் செல்லவில்லை. குடும்பத்தின் அன்புதான் வாழ்க்கையின் பெரிய சக்தி என்பதை அவன் கற்றுக்கொண்டான். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன விளங்குதுன்னா குட்டீஸ், குடும்பம் நம்முடைய மிகப்பெரிய பாதுகாப்பு. அன்பு இருக்கும் இடத்தில் பயம் இல்லை.
நண்பர்களே, இன்று கதை இங்கே முடிந்தது. மீண்டும் சந்திப்போம் பனி கிட்ஸில்.